சிறுவயலில் பிறந்தவங்க சின்ன அண்ணாமலை. தேவகோட்டைக்கு பிள்ளை வந்திருக்காங்க. அவர் சுதந்திர போராட்டத்தில் செய்திருக்கிறதெல்லாம் பார்த்தா வேற யாரும் செய்ய முடியாது. இன்றைக்கு நாம் எந்த சமூகத்தை பார்த்து அங்கே தேவகோட்டையெல்லாம் கொஞ்சம் ஒதுங்கி இருக்கிறோமோ அவர்களெல்லாம் இவர் தலைமை கீழே இருந்திருக்காங்க. இவர் தான் பெரிய போராளியாக இருந்திருக்கிறாரு. இவர் வந்து வெள்ளையனை வெளியேறு போராட்டத்தின் போது இவர் பண்ண கலாட்டாவில் பல இடத்துக்கு தீ வச்சு இவரை தேடுறாங்க வெள்ளை அரசாங்கம். இவரை பகலில் கைது பண்ண முடியாது, இவரை சுற்றி காங்கிரஸ் தொண்டர்கள்லாம் இருக்காங்க, இவரை கைது பண்ண முடியாதுன்னு இரவில் கைது பண்ணி கூட்டிகிட்டு போகிறாங்க. இவரை கொண்டே திருவாடானை, இப்போ பிரச்சனையாகிற அதே திருவாடானை அந்த சிறையில் அவரை வைக்கிறாங்க. இருபதாயிரம் பேர் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி நாற்பத்தி ரெண்டு ஆகஸ்ட் இருபதாயிரம் பேர் திரண்டு போய் பூட்டை உடைச்சு அவரை விடுதலை பண்ணுறாங்க. அவ்வளோ பெரிய லீடர் அவர். காங்கிரஸ்ல எவ்வளோ மாபெரும் லீடராக இருந்திருக்கிறார் அவர். கல்கி, சத்தியமூர்த்தி, ராஜாஜி அவங்க எல்லாரும் அவர் அவ்வளோ பாராட்டுறாங்க. அவரை வந்து சின்ன எரிமலைன்னு கூப்பிட்டுருக்கார் ராஜாஜி. நீங்கள் வந்து அண்ணாமலை இல்லைப்பா, அவருக்கு அண்ணாமலைங்கிற பேர் தான் அவருக்கு இயற்பெயர், சின்ன அண்ணாமலை கிடையாதான். ராஜா சாரோட அவர் உட்கார்ந்துருந்த மேடையில் ராஜாஜி அறிமுகப்படுத்துகிற போது அண்ணாமலைன்னா அவர் தான் ஆயிடுங்கிறதுக்காக காலு கீழே உட்காந்துருக்காரு. இந்த சின்ன அண்ணாமலையிலேருந்து அவர் சின்ன அண்ணாமலை ஆயிட்டார்.